இலங்கையினுடைய அரசியல் பரப்பை பொறுத்த மட்டும் அடுத்து வரப்போகிற நாட்கள் என்றது மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய உத்தரவுகள், சட்டமாதிபருடைய நடவடிக்கைகள், போலீஸ் திணைக்களத்துடைய விசாரணைகள் என்று சொல்லி இலங்கையினுடைய மிக முக்கியமான நபர்களை இலக்கு வைத்து புதிய நகர்வுகள் எல்லாமே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதனுடைய வரிசையில முதற்கட்டமாக இலங்கையினுடைய கடந்த கால ஆட்சியின் போது நடைபெற்றிருக்கக்கூடிய ஊழல்கள், மோசடிகள், கொலை குற்றங்கள் என்று சொல்லி 11 மிக முக்கியமான வழக்குகள் சார்ந்து சகல ஆதாரங்களையும் இலங்கையினுடைய சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு போலீஸ் தரப்பு அனுப்பி வைத்திருக்குது. இதனுடைய பின்னணியில இலங்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல்வாதிகள், மூத்த அதிகாரிகள் என்று சொல்லி பலர் சிக்கியிருக்கிறார்களாம். அது மட்டுமல்லாம நேற்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் ஜோசித ராஜபக்ச கைது செய்யப்பட்டிருந்தவர். இந்த விடயங்கள் சார்ந்து இலங்கையில பல இடங்கள்ல பல சலசலப்புகள் உருவாகி இருந்தது. இந்த விடயங்களுக்கு எல்லாமே பதில் தருகிற மாதிரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை நேரடியாகவே ஒரு கருத்து வெளியிட்டிருக்கார். ஆக அடுத்து வரப்போகிற நாட்கள்ல இலங்கையினுடைய அரசியல் பரப்பில் நடக்க போற மிக முக்கியமான விடயங்கள் எல்லாம் என்ன, இந்த கைது நடவடிக்கைகள் சார்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வழங்கியிருக்கக்கூடிய மிக முக்கியமான பதில் என்ன என்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இதுவரை காலமும் மக்கள் தரப்புல இருந்து அரசாங்கத்தை நோக்கி முன்வைத்திருக்கக்கூடிய ஒரு கேள்விதான், எப்ப கைது செய்ய போறீங்க? நீங்கள் ஆட்சிக்கு வர முதல் பல வாக்குறுதிகள் தந்திருந்த நீங்கள் ஆட்சி பீடம் ஏறினா பிறகும் பல ஊழல்கள், மோசடிகள் என்று சொல்லி பலதரப்பட்ட விடயங்களை வெளியில கொண்டு வந்த நீங்கள். ஆனா இதுவரை காலமும் ஏன் இதோட சம்பந்தப்பட்ட எவரையும் நீங்கள் கைது செய்யல? இந்த ஒரு கேள்விதான் பலதரப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து அரசாங்கத்திட்ட கேட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரே ஒரே கேள்வி. இந்த கேள்விகளுக்கு பதில் தருகிற மாதிரி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் ஜோசித ராஜபக்ச நேற்று கைது செய்யப்பட்டிருந்தவர். மோசடி குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட இவரை 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு இலங்கையினுடைய நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்குது. இந்த கைது நடவடிக்கைகளுக்கு பிறகு இலங்கையினுடைய அரசியல் பரப்புல மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை ஏற்பட்டிருக்குது. ஏன் என்று சொன்னா, இதுவரை காலமும் ஏன் கைது செய்யல கைது செய்யல என்று சொல்லி கேட்டவர்கள் எல்லாமே இனி அடுத்ததாக யாரை கைது செய்ய போறீர்கள் என்று சொல்கிற இந்த கேள்விக்கு மாறி இருக்கிறார்கள். காரணம் என்னன்னு சொன்னா, இலங்கையினுடைய அரச தரப்புல இருந்து வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான எச்சரிக்கை. அதாவது இலங்கையினுடைய அரச தரப்புல இருந்து இந்த கைது நடவடிக்கைகள் எல்லாமே மேலும் தொடரும் என்று சொல்லியும் சகல ஆதாரங்களோடையும் பலர் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி ஒரு கண்டிப்பான எச்சரிக்கை வெளியாக இருக்குது. அதாவது இலங்கையினுடைய கடந்த கால ஆட்சியின் போது இடம்பெற்றிருக்கக்கூடிய பண மோசடி, சொத்து மோசடி, கொலை குற்றங்கள், அதிகார துஷ்பிரயோகம் என்று சொல்லி 11 மிக முக்கியமான வழக்குகளுக்கு தேவையான சகல ஆதாரங்களும் திரட்டப்பட்டு இலங்கையினுடைய சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு போலீஸ் தரப்பால வழங்கி வைக்கப்பட்டிருக்கா. இந்த 11 மிக முக்கியமான குற்றச்சாட்டுகளுடைய பின்னணியில இலங்கையை சேர்ந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல்வாதிகள், அதே போல கடந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான அதிகாரிகள் என்று சொல்லி பலர் சிக்கி இருக்கிறார்களாம். இவர்களுக்கு எதிரான சகல ஆதாரங்களும் திரட்டப்பட்டிருக்கு என்று சொல்லி மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாக இருக்குது. ஆனா இங்க இருக்கக்கூடிய மிக பிரதான விடயம் என்னன்னு சொன்னா, இந்த 11 வழக்கு விசாரணைகளுமே உடனடியாக ஆரம்பிக்கப்படல. மாறாக 4 வழக்கு விசாரணைகள் தான் உடனடியாக ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. என்ன காரணம் என்று சொன்னா, இந்த 4 வழக்குகள் சார்ந்துதான் பூரணமான ஆதாரங்கள் இருக்குது என்று சொல்லியும், இதால இப்ப இந்த 4 வழக்கு விசாரணைகளையும் தொடங்குறோம், மிகுதியாக இருக்கக்கூடிய அனைத்து வழக்குகளையும் நாங்கள் விசாரித்து போட்டு தொடங்குறோம் என்று சொல்லி சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்திருக்குது. இந்த 4 வழக்குகளுமே பண மோசடி, சட்டவிரோத சொத்து குவிப்பு, அதிகார துஷ்பிரயோகம் என்று சொல்லி இந்த எல்லைகளுக்குள்ள வாரதால லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவினுடைய ஜெனரலுக்கு இது சார்ந்த சகல தகவல்களுமே அனுப்பப்பட்டு உடனடியான விசாரணைகளை தொடங்குமாறு சட்டமா அதிபர் திணைக்களம் உத்தரவிட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாத்தையுமே மிக வேகமாக முடிக்கணும் என்று சொல்லி ஒரு புதிய குழு நியமிக்கப்பட்டிருக்குது. இந்த குழுவில் இலங்கையினுடைய சட்டமா அதிபர் ஜனாதிபதி சட்டத்தரணி பரிந்த ரணசிங்கவும், அதே போல ஜனாதிபதி சட்டத்தரணி ரோஹித அபேசூரிய போன்ற மிக முக்கியமான நபர்கள் எல்லாமே இடம் பிடித்திருக்கிறார்கள். இதனுடைய காரணத்தால இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாமே மிக துரித கதியில் இடம்பெற்று சகல ஆதாரங்களும் திரட்டப்படும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. ஆக அடுத்து வரப்போகிற நாட்கள்ன்றது இலங்கையினுடைய அரசியல் பரப்பில் மிக முக்கியமாக தென்னிலங்கையினுடைய அரசியல் பரப்பில் மிக முக்கியமான மாற்றங்கள் எல்லாம் நிகழும் என்று சொல்லியும் பல முக்கிய புள்ளிகள் சிக்குவார்கள் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது. இந்த கைது நடவடிக்கைகள் சார்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, கிட்டத்தட்ட 9 வருட காலமாக பதுக்கி வைத்திருந்த, அதாவது மறைத்து வைக்கப்பட்டிருந்த பல குற்றங்களுக்கான விசாரணைகள் தான் இப்ப இடம்பெற்றுக் கொண்டு வருது. இந்த விசாரணைகள் எதையுமே நாங்கள் இப்ப புதிதாக உருவாக்கையில யார் மேலையும் வீண் பழி சுமத்தையிலாக இந்த குற்றங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட 9 வருடங்களாக இடம்பெற்றவை. இதற்கு முன்னுக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய எந்த அரசாங்கங்களுமே இதை விசாரிக்காம விட்டவையாக இந்த வழக்குகளைத்தான் நாங்கள் இப்ப மீள விசாரித்துக் கொண்டிருக்கிறோம். எந்தவித பாரபட்சமுமின்றி சகலருக்கும் தண்டனைகள் வழங்கப்படும் என்று சொல்லியும் இதுல எந்த விதமான அரசியல் தலையீடுகளுமே இருக்காது. மாறாக குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் அவருக்கான தண்டனைகள் வழங்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கார். அவர் இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கார். எப்படி என்று சொன்னா, இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாமே தனிப்பட்ட ரீதியில யாருக்காவது எதிரான பழிவாங்கல்களோ இல்ல வீண் பழி சுமத்துற நடவடிக்கைகளோ கிடையாது. மாறாக நேர்மையான ரீதியில சுதந்திரமான ஒரு விசாரணைக்கு தான் வழி சமைத்திருக்கிறதாகவும் இதன் மூலம் சகல குற்றங்களுமே ஆராயப்பட்டு யாராவது தவறு செய்திருந்தால் அவர்களுக்கான தண்டனை சட்டத்தின் பிரகாரம் கிடைக்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கார். ஆக மிகப்பெரிய கைது நடவடிக்கைகள் எல்லாமே அடுத்து வர நாட்கள் இடம்பெறும் என்று சொல்லி அரசியல் தரப்பு வட்டாரங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்குது. யார் சிக்கப் போகிறார்கள், எப்படியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கப்பட போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போல இன்னும் ஒரு மிக மிக முக்கியமான விடயம், அதாவது இலங்கையினுடைய அரசியல் பரப்பை தாண்டி சமூகத்துக்குள்ள அதுலையும் மிக குறிப்பாக இந்த பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் மிக முக்கியமான குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்குது. போதைப் பொருள் பயன்பாடு. உண்மையிலேயே கடந்த ஆண்டுகளோடு ஒப்படைக்க இந்த வருடம் அதே போல 2024ஆம் ஆண்டுடைய இறுதி பகுதி என்றது இந்த பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகிறதுன்றது மிக துரித கதியில் அதிகரிச்சிருக்காம். அதாவது நாங்கள் முன்னர் பயன்படுத்தினது போல இந்த போதைப் பொருட்கள் என்றது இப்படியான வடிவத்தில் இருக்கும், இந்த பெயர்ல தான் இருக்கும் என்று சொல்லி யாராலையுமே வகை குறிப்பிட்டு காட்ட முடியாதாம். இதனுடைய காரணத்தால வீடுகள்லையாக இருக்கட்டும், அலுவலகங்களையாக இருக்கட்டும், இல்ல பாடசாலைகள்லையாக இருக்கட்டும், பல மாணவர்கள் இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தில் ஈடுபடுறதாகவும் ஆசிரியர்களால் கூட இதை கண்டுபிடிக்க முடியாது என்று சொல்லி மிக முக்கியமான குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்குது. என்ன விடயம் நடக்குதுன்னு சொன்னா, இப்ப நாங்கள் அன்றாடம் பழக்கத்தில் வைத்திருக்கக்கூடிய பல பொருட்கள், அது மருந்து பொருட்களாக இருக்கட்டும், வீட்டில் நாங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், இவைகள் எல்லாமே போதைப் பொருள் என்று சொல்கிற ஒரு புதிய பரிணாமத்தை பெற்றிருக்கு. அதாவது ஒரு புதிய பெயரை பெற்று இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், பாடசாலை மாணவர்கள் மத்தியில் இவை போதைப் பொருள் என்ற பெயரோடு நடமாட வழிகிட்டு இருக்குது. எப்படி என்று சொன்னா, ஒரு பாடசாலை மாணவனுடைய நிகக்கண்ணுக்குள்ள வைத்து கூட இந்த போதைப் பொருளை பயன்படுத்த முடியும். அவர்களுடைய வகுப்பாசிரியராலேயோ இல்ல பெற்றோராலேயோ இந்த விடயத்தை கண்டுபிடிக்க முடியாது. மாறாக அவர் நோய்வாய்ப்பட்டா பிறகுதான் இந்த விடயங்கள் அவர்களுக்கு தெரிய வரும். உதாரணமாக அண்மையில தமிழர் பிரதேசத்தை இருக்கக்கூடிய ஒரு பிரபல பாடசாலையில் ஒரு மாணவன் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறார். அவர்கிட்ட மேற்கொண்டிருக்கக்கூடிய விசாரணைகளுடைய அடிப்படையில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயம், நான் ஒரு முறை தன்னுடைய நண்பரனுடைய பிறந்தநாள் விழாவுக்கு சென்றேன்னு சொல்லியும் அங்கதான் தாங்கள் இந்த விடயத்தை முதலாவதாக உட்கொண்டதாகவும், அதற்கு பிறகு தினம்தோறும் அதை உட்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்பட்டதால என்னுடைய பாடசாலைக்கு வீட்டிலிருந்து தரக்கூடிய காசுகள், தனியார் கல்வி நிலையங்களுக்கு தரக்கூடிய காசுகள் என்று சொல்லி சகலத்தையும் கொடுத்து நான் அந்த போதைப் பொருளை பெற்றுக்கொண்டான் என்று சொல்லியும் அதை விட்டு விலக முடியாத நிலை எனக்கு ஏற்பட்டது என்று சொல்லியும் அந்த மாணவன் தெரிவித்திருக்கிறார். இதே போல் ஒரு நிலைமை தான் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல தனியார் நிறுவனத்தில் இரவு நேர பணிபுரியக்கூடிய ஒரு நபருக்கும் ஏற்பட்டிருக்குது. நன்றாக படித்த மனுஷன், இது சார்ந்த சகல விழிப்புணர்வும் செய்யக்கூடிய ஒருவர், இவர் கூட இந்த போதைப் பொருள் அடிமையாக இருக்கிறார். எப்படி என்று சொன்னா, அவரும் ஒரு இரவு நேர பணியில இந்த நித்திரை முழித்திருக்கிறதுக்காக இந்த போதைப் பொருளை உட்கொண்டதாகவும், அதாவது போதைப் பொருள்னு சொல்லி தெரியாம தான் அவர்கள் உட்கொண்டிருக்கிறார்கள். ஆனா இதன் பிறகு ஒரே ஒருக்கா தான் உட்கொண்டிருக்கிறார். மிக தொடர்ந்து இதற்கு அடிமையாக இருக்கிறார். இதற்கு பிறகு கிட்டத்தட்ட 3 மாதம் தொடர்ந்து இதற்கு அடிமையாக இருந்திருக்கார் என்று சொல்லியும் நாளடைவில் அவருடைய உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களுடைய அடிப்படையில் தான் இவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார். அதற்கு பிறகுதான் இவர் போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறார் என்று சொல்லி எல்லாருக்குமே தெரிய வந்திருக்குது. ஆக இங்க இருக்கக்கூடிய விடயம் என்னன்னு சொன்னா, இந்த போதைப் பொருள் இருக்கக்கூடிய டோமபைன் என்று சொல்கிற அந்த சுரப்பினுடைய அளவு மிக மிக அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு சராசரி மனிதன் அதீத மகிழ்ச்சியாக இருக்கும்போது எவ்வளவு டோமபைன் சுரக்குமோ அதை விட பல மடங்கு இந்த போதைப் பொருள் பயன்பாட்டின் போது சுரக்குதாம். அதனுடைய காரணத்தால் தான் மிக மிக இலகுவாக எல்லோருமே இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகிறார்கள் என்று சொல்லி மருத்துவ காரணங்கள் கூட வெளியாக இருக்குது. அது மட்டுமல்லாமல் இங்கு பலர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, ஏன் இந்த போதைப் பொருள் பாவனையை இலங்கையினுடைய அரசாங்கம் தடை செய்யல? உண்மையிலேயே ஒரு போதைப் பொருள் இப்படித்தான் இருக்கும், இங்க தான் விற்கும், இதனுடைய வழியாகத்தான் வருகிறது என்று சொல்லி நாங்கள் அறிகிற அந்த போதைப் பொருள் காலகட்டம் என்றது முடிஞ்சிருக்குது. ஏன்னு சொன்னா, இப்ப நாங்கள் பயன்படுத்தக்கூடியது நான் முன்னர் சொன்னது போல நாங்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு போதைப் பொருட்கள், நாங்கள் மருந்துகளுக்காக பயன்படுத்துகிறவை, நாங்கள் வீட்டில் பயன்படுத்துகிறவை என்று சொல்லி இவை தான் இப்ப போதைப் பொருட்களாக உருவெடுத்திருக்குது. ஆக இவற்றை தடுக்கணும் என்று சொன்னால் அந்த மாற்றம் எங்களிடத்திலிருந்து தான் தொடங்கணும். மிக முக்கியமாக ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவராக இருக்கட்டும், இல்ல நல்ல அனுபவசாலிகளாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், இவர்களுடைய கையில இந்த மாற்றங்கள் எல்லாமே தொடங்கினால்தான் நாங்கள் தான் இதை அழிக்க முடியுமே தவிர அரச தரப்பு இதை அளிக்க முடியாது. ஏன்னு சொன்னா மருந்துகளுக்கான அனுமதி வழங்கப்படணும், வீட்டு பாவனைக்கான பொருட்களுக்கு அனுமதி வழங்கப்படணுமாக இவை எல்லாமே அரச தரப்பு அனுமதிக்கத்தான் வேணும். இவற்றை போதைப் பொருளாக பாவிக்கிறதுன்றது நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர் ஜோதிகள் தான். ஆக மாற்றங்கள் என்றது எங்கள்கிட்ட இருந்து தொடங்கினா தான் இதை ஒழிக்க முடியுமே தவிர அரச தரப்பால் இதை ஒழிக்க முடியாது. ஆக இந்த விடயங்கள் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மாற்று கருத்துக்களாக என்னென்ன இருக்குது, எப்படியான நடவடிக்கைகள் நாங்கள் மேற்கொள்வதன் மூலம் இதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.